ஹாய், ஹலோ, வணக்கம். தங்கம் சாரீஸ்க்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்பேஸ் சில்க் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த சாரீ பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, போன ட்ரிப்பு வராத ரெண்டு கலர் இன்னைக்கு இந்த ட்ரிப்பு வந்திருக்கு. ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்குது. அது என்ன கலருங்கிறத நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். சூப்பரான stone work saree collection, space silk, already ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க கலர் தான். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரமா க்ரீன் கலருங்க. ஸோ வீடியோவில் வந்து கலர் டல்லாக தெரியுது. ராமர் பச்சை, டார்க் ராமர் பச்சை கலர், சரிங்களா? அதுக்கு வந்து உங்களுக்கு நாவல் பழ கலரில் கலர் தெரியுதா? ஆ, இதான் கலர். நாவல் பழ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு கைக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். சாரிலையுமே அழகான கட் ஒர்க் கொடுத்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ பற்றி நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். பட் அப்போ வராத ரெண்டு புது கலர், நியூ கலர்ஸ் இப்போ வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. சேம் அதே ப்ரைஸ்க்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799க்கு நாம் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 40 ரூபாய் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கலருக்கு எக்கச்சக்கமான என்கொயரிஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ட்ரிப்பு இந்த ஒரு கலரில் மட்டும் நம்ம 50 பீசஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ யார் யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான என்கொயரிஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நல்ல ஒரு டார்க் பர்பிளுக்கு உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்தது. இந்த கலருக்கு பயங்கர என்கொயரிஸ் என்கிட்ட வந்துகிட்டே இருந்தது. நிறைய பேர் ஃப்ரீ புக்கிங் வேறு எடுத்திருக்கீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சாச்சு. நேற்று நைட்டே அனுப்பிச்சாச்சு. இன்னும் 2-3 நாள் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது தெரியுதா உங்களுக்கு? ஷைனிங் தெரியுதா? ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ இது. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நல்ல ஒரு சாரீ கலெக்ஷன். வெறும் 780 ரூபாய், சாரி 799க்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து க்ரீன் கலருங்க. உங்களுக்கு வீடியோவில் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. க்ரீன் வித் பிங்க் கலரில் இருக்குது. நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க் கலருக்கு. ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது green with dark navy blue colour. சூப்பராக இருக்கு பாருங்கள். கேட்லாக் பாருங்கள். சேம் அதே மாடல் தான் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. வாவ், நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது நல்ல dark rani pink with green colour. உங்களுக்கு ஃபோட்டோவில் தெரியுது பாருங்கள் க்ரீன், அந்த க்ரீன் தான் இது. வீடியோவில் கலர் வந்து வித்தியாசமாக தெரியுது.
இந்த கலர் போன ட்ரிப் வரவே இல்லை. ஸோ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். அப்போவும் க்ரீன் வந்து இலை பச்சை இருக்கு இல்லையா, அந்த கலருங்க. உங்களுக்கு வீடியோவில் க்ரீன் வந்து ஒரு மாதிரி தெரியுது, கேட்லாக்ல கரெக்டாக இருக்குது க்ரீன். பாருங்கள், இந்த க்ரீன் தான் நல்ல ஒரு டார்க் பிங்க் கலருங்க. இந்த கலர் போன ட்ரிப்பு வரவே இல்லை. ஸோ இந்த ட்ரிப்பு வந்திருக்கு. 10 பீசஸ் இப்போதைக்கு இந்த கலரில் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த கலரும் நமக்கு லாஸ்ட்டாக வந்தப்போ வரவே இல்லை. இப்போ இந்த கலர் வந்திருக்கு. 10 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு டார்க் நாவல் பழ கலர் தெரியுதா க்ளோஸ்அப்பில்? இதுதான் கலர் உங்களுக்கு. அதுக்கு வந்து இது கலர் கரெக்டாக இருக்குது. ப்ளவுஸ் கலர் கரெக்டாக இருக்குது. மயில் கழுத்து கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த கலருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலர்லாம் லாஸ்ட் டைமாக வரல நமக்கு. இந்த ட்ரிப்பு வந்திருக்கு. 10 பீசஸ் வந்திருக்கு. இனி அடுத்து திரும்ப ரீஸ்டாக் பண்ணும்போது என்னென்ன கலர்ஸ் வருமோ தெரியல. ஸோ இப்போ இருக்கிற 6 கலரையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டேன். எல்லா கலர்லேயும் 10 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு கலருக்கு மட்டும் பயங்கர என்கொயரிஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு கலர் மட்டும் நம்ம வந்து 50 பீசஸ் எடுத்துருக்குறோம். அது இதுதான். ஸோ இந்த கலருக்கு நம்ம வந்து 50 பீசஸ் வச்சுருக்கோம் இப்போதைக்கு. ஸோ யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் இந்த ட்ரிப்பு வந்திருக்கு. போன ட்ரிப்பு வராத கலர்லாம் வந்திருக்கு. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Okay, bye, see you.